அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதத்தில் இருபத்தி ஆறாம் நாள் தராவீஹ் தொழுகையை தொழுதுவிட்டு அல்லாஹுவிற்கு பிரியமான ஒரு இடத்திலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மனித சமுதாயத்தினுடைய நலனை கருதி பல காரியங்களை மனித சமுதாயத்திற்கு தடை செய்திருக்கிறார்கள். உணவாக இருக்கட்டும், பானமாக இருக்கட்டும், உடையாக இருக்கட்டும், நம்முடைய பேச்சாக இருக்கட்டும், பார்வையாக இருக்கட்டும், கொடுக்கல் வாங்கலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், நம்முடைய செயல்களாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் ஹலாலும் இருக்கிறது, ஹராமும் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள், அல் ஹலாலு பையினுன் வல் ஹராமு பையினுன். ஹலாலும் தெளிவாக இருக்கிறது, ஹராமும் தெளிவாக இருக்கிறது. சில காரியங்கள் மட்டும் அது ஹலாலா ஹராமா சந்தேகமாக இருக்கும். எது ஹலாலாக இருக்கிறதோ அதை நாம் செய்ய வேண்டும், எது ஹராமாக இருக்கிறதோ அதை விட்டு ஒதுங்கி வாழ வேண்டும். ஆனா எதிலே சந்தேகம் இருக்கிறதோ அதை நாம என்ன செய்யணும் அப்படின்னா அதை ஹராமுடைய பட்டியலிலே சேர்த்து விட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். இப்ப நமக்கு கூட ஒரு சந்தேகம் வரலாம், இந்த காரியம் ஹலாலா ஹராமா, அந்த மாதிரி ஒரு சந்தேகம் வந்தா ஹலாலா தான் போய் இருக்கும், சாப்பிடுவோம் செய்வோம் அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. அதை வந்து ஹராமே சேர்த்து விட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பாதையிலே நடந்து செல்கிறார்கள். ஒரு பேரித்தம்பழம் கீழே கிடக்கிறது. பேரித்தம்பழம் சாப்பிடுவதற்கு ஆகுமாக்கப்பட்ட ஹலாலான ஒரு பொருள் தான். ரசூலுல்லாஹ் குனிஞ்சு அதை எடுக்கிறாங்க. எடுத்துட்டு சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், தோழர்களே, இந்த பழம் சதக்காவுடைய பழமாக இருக்குமோ, ஜக்காத்துடைய பழமாக இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு வந்துவிட்டது. ரசூலுல்லாவுக்கும் ரசூலுல்லாவுடைய குடும்பத்தாருக்கும் சதக்காவுடைய பொருள் ஹராம், அல்லாஹ் ஹராம் ஆக்கி வச்சிருக்கிறான். ஜக்காத்துடைய பொருளும் ஹராம். இப்ப எனக்கு உங்களுக்குன்னா சதக்காவுடைய பொருள் ஜக்காத்துடைய பொருள் ஹலாலாக இருக்கின்றது. ஆனா ரசூலுல்லாவுக்கும் ரசூலுல்லாவுடைய சமுதாயம் அவருடைய குடும்பத்தாருக்கும் சதக்காவுடைய பொருளும் அவர்கள் சாப்பிடுவது கூடாது, ஜக்காத்துடைய பொருளையும் சாப்பிடுவது கூடாது. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த பழம் ஜக்காத்துடைய பழமாக இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் வந்ததுனால இதை நான் சாப்பிட மாட்டேன், நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு தன்னுடைய தோழர்களுக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய பேர குழந்தைகள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா, ரசூலுல்லாஹ்வுடைய மகள்மணி பேரர்கள், சின்ன குழந்தைகள் தான். என்ன செய்யறாங்க? ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ஜக்காத்துடைய பொருள்லாம் குவிந்து கிடக்கும். ஒரு பக்கம் பார்த்தா பேரிச்ச பழமா இருக்கும், எல்லாம் ஜக்காத்துடைய பொருள். ஒரு பக்கம் பார்த்தா ஆடா நிற்கும், ஒரு பக்கம் மாடா இருக்கும், ஒரு பக்கம் வந்து பணமாக இருக்கும். அதெல்லாம் ஜக்காத்துடைய பொருள். இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய பேர குழந்தைகள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா என்ன செய்யறாங்க அப்படின்னா, சின்ன பிள்ளைங்க தானே, ஜக்காத்துடைய பேரித்தம்பழத்தை எடுத்து வாயில் போட்டு விடுகிறார்கள். ரசூலுல்லாஹ் வந்து பேர பிள்ளைங்க தானே, சின்ன பிள்ளைங்க தானே, அதுக்கு என்ன ஹலால் இருக்குது ஹராம் இருக்குது, சாப்பிட்டு போட்டுன்னு விடல. ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வாயில கைய விட்டு விரலை விட்டு எல்லாத்தையும் வலித்து எடுத்து, இது வந்து ஜக்காத்துடைய பொருள், இது நமக்கு ஆகுமாக்கப்பட்டதல்ல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயில் உள்ள பொருளையும் வெளியே எடுத்து போட்டார்கள். அப்ப நமக்கு ஏதாவது சந்தேகமாக இருந்தால் வீட்டுக்கு போறோம், தொலைக்காண்டி தயாராகிட்டோம், ரெண்டு குடத்துல தண்ணீர் இருக்குது, நம்ம வீட்டு வாழை எதுலயோ சிறுநீர் கழிச்சிருக்குது, எந்த குடத்துலன்னு தெரியல. இப்ப நமக்கு மோந்து பார்க்கணும், சிறுநீர் வாடை அடித்தால் அந்த குடத்தில் உள்ள தண்ணீரை கொட்டிவிட வேண்டும், அதிலே ஒழு செய்வது கூடாது. இன்னொரு குடத்துல தண்ணி நல்லா தான் இருக்குது, ஒழு செய்து கொள்ளலாம். சரி, வீட்டு வாழு ஒண்ணுக்கு இருக்கல, நமக்கு திடீர்னு சந்தேகம் வந்துருச்சு, வீட்டு வாழு ஒண்ணுக்கு இருந்துருப்பானோ அப்படின்னு சந்தேகம் வந்தால் ரெண்டு குடத்திலையும் ஒளி செய்வது கூடாது. சந்தேகம் வந்தால் அதை ஹராமாக நாம் ஒதுக்கிவிட வேண்டும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, சந்தேகமானதை ஒருவன் பயன்படுத்த ஆரம்பித்து விட்டால் கூடிய சீக்கிரத்தில் ஹராமில் போய் விழுந்து விடுவான். ஆடு இருக்குத, பயிரை சுத்தி வேலி போட்டிருப்பாங்க. நம்ம வெள்ளாடு செப்பராடே பார்த்திருக்கிறோம். அந்த வேலியை சுத்தி சுத்தி வரும், உள்ள போறதுக்கு வழியே இருக்காது. உடனே என்ன செய்யும் தெரியுமா? அல்லாஹ் அதற்கும் சிந்திக்கின்ற ஆற்றலை கொடுத்திருக்கிறார். ஒரு பத்து அடி பின்னால போகும், வேகமா வந்து ஒரே பாய்ச்சல் வேலிக்குள்ளால போய் விழுந்துரும், பயிரை புள்ள நாசமாக்கிரும். இத ரசூலுல்லாஹ் உதாரணம் சொல்லி, யார் சந்தேகமானவற்றை அது ஹலால் தான் என்று சொல்லி சாப்பிடுகிறாரோ அவரும் ஒரு காலத்தில் ஹராமில் போய் விழுந்து விடுவார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். இப்ப திருக்குரானை நாம் திறந்து பார்த்தாலும் சரிதான், ஹதீஸை நாம் திறந்து பார்த்தாலும் சரிதான், ஒட்டுமொத்தமாக ஒரே இடத்தில் இதெல்லாம் ஹலால் இதெல்லாம் ஹராம் அப்படின்னு அல்லாஹ்வும் சொல்லல, ரசூலும் சொல்லல. உதாரணத்திற்கு ஒரு ஆயத்தை சொல்றேன். ஒரு ஆயத்துல வந்து நான்கு காரியங்களை, உணவுகளை சாப்பிடுவதற்கு அல்லாஹ் ஹராமாக்கி வைத்திருக்கிறார். ஒன்று என்ன தெரியுமா? தானாக செத்த பிராணி, ஆடு மாடு கோழி இதெல்லாம் நம்ம அறுத்து தான் சாப்பிடணும். இது தானாக செத்து விட்டால் அது சாப்பிடுவது ஹலால் அல்ல, அது ஹராம், மைத்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவதாக அல்லாஹ் சொல்றான், பன்றி, பன்றியை நாம சாப்பிடுவது கூட. மூன்றாவது என்ன தெரியுமா? இரத்தம், இரத்தம் ஹராம், அதை சாப்பிடுவது கூட. நாலாவதாக அல்லாஹ் சொல்றான், பிஸ்மில்லாஹ் அல்லாமல் வேறு ஒருவருடைய பெயரை சொல்லி அறுக்கப்பட்ட பிராணி. ஒரு ஆடு மாடு கோழி அறுக்கும் பொழுது பிஸ்மி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி நாம் அறுத்தாலும் கூட அதை சாப்பிடுவது கூட. என் பிள்ளை கல்யாணத்துக்கு நான் ஆடு அறுக்கிறேன், அறுக்கலாம். ஆனா பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லிதான் நான் அறுக்க வேண்டும். பிஸ்மில்லாஹ் சொல்லாமல் அறுத்தால் கூட ஒரு முஸ்லிம் அறுத்தால் சாப்பிடலாம், மார்க்கத்தில் அனுமதி உண்டு. நான் பிஸ்மில்லாஹ் சொல்ல மாட்டேன் அப்படின்னு மறுத்து ஒருவன் அறுத்தால் அது கூடாது. பிஸ்மில்லாஹ் அல்லாத வேறு ஒன்றை நாம சொல்லி அறுத்தாலும் அதையும் சாப்பிடுவது கூடாது. இந்த நாலு ஒரு ஆயத்துல அல்லாஹ் சொல்றான். அப்ப நாலு மட்டும்தான் ஹராமா? கிடையாது. குர்ஆன் முழுக்க நாம் தேடி பார்க்க வேண்டும். வட்டி ஹராம், லஞ்சம் ஹராம் அல்லாஹ் சொல்லுகின்றான். திருடப்பட்டது ஹராம், அபகரிக்கப்பட்டது ஹராம், ஏமாற்றி வாங்கி சாப்பிடுவது ஹராம், மேலே இருந்து கீழே உருண்டு ஒரு ஆடு மாடு கோழி செத்துவிட்டால் அது ஹராம், நீரில் மூழ்கி ஒரு பிராணி இறந்து விட்டால் அதை சாப்பிடுவது ஹராம். திருக்குர்ஆன் பல இடங்களிலே சொல்லி காட்டுகிறது. இது போன்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிலவற்றை ஹராமாக்கி இருக்கிறார்கள். உதாரணத்திற்கு சொல்வதாக புகாரியில இரண்டாயிரத்தி நானூற்றி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது.
முகைரத்து இப்னு சுபா ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஹர்ரம அலைக்கும் உக்கூக்கல் உம்மகாத்தி, தாய்மார்களை தொல்லை தருவதை அல்லாஹ் உங்களுக்கு ஹராமாக்கி இருக்கிறான். உம்மகாத் அப்படின்னா உம்மன் உடைய பண்ண, உம்முனா தாயின் அர்த்தம். அப்ப இந்த ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் வந்து அம்மாவுக்கு தானே தொல்லை கொடுக்க கூடாண்டாங்க, அப்ப அத்தாவுக்கு தொல்லை கொடுக்கலாமா, தாய் மாமனுக்கு தொல்லை கொடுக்கலாமா, மச்சானுக்கு தொல்லை கொடுக்கலாமா, பிள்ளைகளுக்கு தொல்லை கொடுக்கலாமான்னு கேட்கக்கூடாது. இந்த இடத்துல உம்மகாத்தை ஏன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா, அந்த காலத்தில் அரபுகள் என்ன செஞ்சாங்கன்னா பெண்களுக்கு தொல்லை கொடுத்தார்கள். எனவே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பெண் குலத்திற்கு நீங்கள் தொல்லை கொடுக்காதீர்கள், அதை உங்களுக்கு அல்லாஹ் ஹராம் ஆக்கி விட்டான். உலகத்துல என்ன பாவம் செஞ்சாலும் கூட அதுக்கு தண்டனை மறுமையில தான். ஆனால் பெற்ற தாய்க்கு ஒருவன் தொல்லை கொடுத்தால் உலகத்திலே அதற்கு தண்டனை பெருமானார் சொல்லி காட்டுவார்கள். இன்றைக்கு சமூகத்திலே கண்கூடாக நாம் பார்த்து வருகின்றோம். இரண்டாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வவாதல் பனாத், பெண் குழந்தைகளை உயிரோடு புதைப்பதை அல்லாஹ் உங்களுக்கு ஹராமாக்கினான். வைதல் மௌஊதத்து சுயிலத் பி ஐய தன்பின் குத்திலத், மறுமை நாள் ஆகிரத்தில எவர்கள் தன் பெண் குழந்தைகளை உயிரோடு புதைத்தார்களோ அந்த குழந்தைகள் உயிர் பெற்று வருவார்கள். அல்லாஹ் கேட்பான், நீங்க எல்லாம் ஏம்மா கொலை செய்யப்பட்டீங்க, உங்க அத்தா ஏம்மா உங்களை கொலை செஞ்சாங்க, எங்களுக்கு தெரியாத ரப்பே, நாங்கள் பெண்ணாக பிறந்ததுதான் குற்றம், அந்த குழந்தைகள் சொல்லும் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். மூன்றாவதா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வ மன் அவ இறைவனுக்கும் இறை தூதருக்கும் இறை அடியார்களுக்கும் செய்ய வேண்டிய கடமைகளை நாம் செய்ய வேண்டும், அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை நாம் கொடுக்க வேண்டும். கொடுக்காமல் இருப்பதை, கடமையை செய்யாமல் இருப்பதை அல்லாஹ் உங்களுக்கு ஹராமாக்கி இருக்கிறார். அடுத்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கரிகளுக்கும் கீழவக்கால, தேவையில்லாத பேச்சு. இன்னைக்கு இளைய சமுதாயத்துல இது அதிகமாகவே காணப்படுகிறது. இரவு நேரத்துல தூங்குறதே இல்லை, வீட்டு வாசல்ல உட்கார்ந்து அரட்டை அடிக்கிறது, செல்போனை நோண்டிக்கிட்டு இருக்கிறது, வீணான பேச்சுக்களை பேசுறது, ஃபஜ்ர் பாங் சொன்னு அப்படின்னு படுத்துறது, இதெல்லாம் மார்க்கத்தில் கூடாத காரியம். கசரத்த சுஆல், தேவையற்ற வீணான கேள்விகள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆன்ல ஒரு ஆயத்துல சொல்றான், ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன், உங்களுக்கு தெரியாதவற்றை தெரிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். பேங்குக்கு நாம போறோம், செல்லான ஃபீல் பண்ண தெரியல, தெரிஞ்சவங்கள்ட்ட போய் எனக்கு கொஞ்சம் ஃபீல் பண்ணித்தாங்க கேட்கலாம். கேட்பதின் கேட்பது என்பது கேவலமான ஒரு காரியம் அல்ல. தொழுதுகிட்டு இருக்கிறோம், ஒரு தவறு வந்து விட்டது, தவறு வந்தால் எப்படி நிவர்த்தி செய்வது? ஆலிம்கள்ட்ட போய் கேட்கணும், தன்னை மாதிரி முட்டாள்கிட்ட போய் கேட்டுட்டு இருக்க கூடாது. அப்ப இந்த ஆயத்தை இறங்கின உடனே ரசூலுல்லாவை சந்திச்சு சஹாபாக்கள் ஒரு சாபி கேட்கிறாரு, மன் அபி, எங்க அத்தா யாருன்னு கேட்கிறார். இது தேவையில்லாத கேள்வி. மன் அபி, இப்ப எனக்கு எங்க அத்தா யாருன்னு எனக்கு தெரியாதா? அப்ப எங்க அத்தா யாருன்றவங்க ரசூலுல்லா கோவிக்கல, உங்க அத்தா பேரு குஹாஃபா அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு சாபி வந்தாரு, யார ரசூலெல்லாம் என் ஒட்டகத்தை காணோம், எங்க நிக்குன்னு கேட்டாரு. எப்பா இப்படிலாம் கேட்காதீங்கப்பா, கேட்க வேண்டிய கேள்விகளை கேளுங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மற்றொரு ஆயத்தை இறக்கி வைத்தான், வலில்லாஹி அலன்னாசி ஹஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா. சென்று வருவதற்கு உடல் வசதியும் உடல் ஆரோக்கியமும் பொருளாதார வசதியும் எவர்களுக்கு இருக்குமோ அவர்கள் மீது ஹஜ்ஜி கடமை. ஒரு ஆள்கிட்ட பணம் இருக்குது, கை கால் ஊனமா இருக்கு, இவருக்கு ஹஜ்ஜி கடமை இல்லை. கை கால் நல்லா இருக்கு, பணம் இல்ல, ஹஜ்ஜி கடமை இல்லை. ரெண்டும் சேர்ந்து இருந்தால்தான் மனிஸ்தத்தாக இலைஹி சபீலா, போறதுக்கும் வர்றதுக்கும் அவர் உடல் ஒத்துழைக்க வேண்டும். போறதற்கும் வருவதற்கும் அவருக்கு காசு இருக்கணும், குடும்பத்திற்கு செலவுக்கு கொடுத்துட்டு போகணும். ஹஜ்ஜிக்கு தானே போறோம், நல்லா பாத்துக்கிறவாண்டு அவங்களை பிச்சை எடுக்க விட்டுறக்கூடாது. மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. இந்த ஆயத்தை இறங்கின உடனே சஹாபாக்கள் கேட்டாங்க, அல்லாஹ்வின் திருத்தூதரே, அல்லாஹ் ஹஜ்ஜை கடமையாக்கி இருக்கிறான், அஃபீ குல்லி ஆமீன், ஒவ்வொரு வருஷமும் கடமையான்னு கேட்டாங்க. ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் தொழுங்க, ஒவ்வொரு வருஷமும் ரம்லான்ல நோன்பு கடமை, அந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் ஹஜ்ஜி செய்யணுமா அப்படின்னு சஹாபாக்கள் கேட்ட உடனே ரசூலுல்லாஹ் அமைதியா இருந்தாங்க. ரசூலுல்லாஹ்க்கு காதுல விழலையோ அப்படின்னு நினைச்சிட்டு திரும்ப கேட்டாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் அமைதியா இருந்தாங்க. மூன்றாவது தடவை கேட்கும்போது லா, இல்லை என்று சொல்லிவிட்டு, நானா வாயை திறந்து சொல்லாத வரைக்கும் நீங்க கேள்வியில கேட்காதீங்க, நான் ஆமான்னு சொல்லிட்டா ஒவ்வொரு வருஷமும் ஹஜ்ஜி செய்வது கடமையா போயிடும். ஆயிரம் ஒரு காலம் இழுத்து நடக்கு, பணத்தை வச்சுட்டு ஹஜ்ஜிக்கு போகாம நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு வருஷம் கடமைனா யாருதான் ஹஜ்ஜி செய்வா? அப்ப இந்த சமுதாயத்துல பாதிகள் அதிகமாகி விடுவார்களே. நான் சொல்லாத வரையில் நீங்க வாயை திறப்பது கூடாது. அப்பதான் அல்லாஹ் நூறு ஆயத்தை இறக்கி வைக்கிறான். திருக்குர்ஆனுடைய ஐந்தாவது அத்தியாயம் நூற்றி ஓராவது வசனத்தை நாம் திறந்து பார்க்க வேண்டும். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தஸ்அலு அன் அஷ்யா, சிலவற்றை பற்றி நீங்கள் தேவையில்லாத கேள்விகளை கேட்காதீங்க. ஏனென்று சொன்னால் இன் தபுத இன் துபுதலக்கும் தசூக்கும், அது உங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டால் அது உங்களுக்கு சிரமமாக ஆகிவிடும். ஒவ்வொரு வருஷமும் ஹஜ்ஜி கடமை, ரசூல்லா வாயை திறந்து ஆமான்னு சொல்லிட்டாங்கன்னா, நல்ல வேளை சொல்லல, சொல்லிட்டாங்கன்னா அது ஒவ்வொரு வருஷமும் கடமையா போயிடும். எனவே அல்லாஹ் ரசூல்கிட்ட தேவையில்லாத கேள்விகளை கேட்பது கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு ஆயத்தை இறக்கி வைக்கின்றார். இன்னைக்கு சமுதாயத்துல பார்க்கிறோம், ஒரு ஆளு கேள்வி கேட்கறத வச்சே அவர் எப்படிப்பட்டவர்கள் நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கலாம். சாப்பிட்டுட்டு இருப்போம், சாப்பிட்டுட்டா இருக்கியே அப்படின்னு கேட்பாங்க. குளிச்சுக்கிட்டு இருப்போம், குளிச்சுக்கிட்டா இருக்கியேன்னு கேட்பாங்க. இது பரவாயில்ல, நல்லா தூங்கிட்டு இருப்போம், தட்டி எழுப்பி தூங்கிட்டா இருக்கேன்னு கேட்பாங்க சில பேர். அப்ப இதெல்லாம் எப்படிப்பட்டது? சில பேர் உங்க பேர் அப்துல் காதரா, அப்துல் ரஹ்மானா, அப்துல் சத்தாரா, இப்படி ஒவ்வொரு பேரா அடுக்கிக்கிட்டே இருப்பாங்க. இவர் கேட்ட பேரு எதுவுமே இருக்காது. என் பேர் கசாலியும் பாங்க கடைசியில. உங்க பேரு என்னன்னா முடிஞ்சிரும். அப்ப கசாலி செட்டி பாக்குறா கரெக்டா. அப்ப உங்க பேரு என்னன்னு கேட்டா ஒரே வார்த்தை. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, உங்க ஊரு திருநெல்வேலியா, சென்னையா, பாண்டிச்சேரியா, உங்க ஊரு எதுங்கன்னு கேட்டா ஒரே வார்த்தையில முடிஞ்சிருமா முடியாதா? அதனால ஒரு ஆளுடைய சுவானை வைத்து, கேள்வியை வைத்து அவர் எப்படிப்பட்டவர் என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஹலால் ஹராமை பேணி வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அன்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.